siragadikka aasai serial இல் இன்னி எபிசோடில் மனோஜி ஒரு பேங்க்கு ஃபார்மை எடுத்துக்கிட்டு வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதனால் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேட்குறாப்புல. மனோஜி அந்த கையெழுத்தை வச்சு நம்ம அதே மாதிரி கையெழுத்து போட்டு பழகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கையெழுத்தே கேட்குறாப்புல. ஸோ எப்பயுமே அம்மா கிட்ட தானே இது மாரிலாம் பண்ணுவேன், இன்னைக்கு என்ன என்கிட்ட வர அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. பக்கத்துலேயே முத்துவும் மீனாவும் இருக்கிறாங்க. ஸோ முத்துவுக்கு பயங்கரமான சந்தேகம் இந்த மனோஜ் மேலே. உடனே அந்த ஃபார்மை வாங்கி பார்க்குறாப்புல. அது பேங்கு ஃபார்ம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபார்மையே அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாப்புல. இருந்தாலும் சந்தேகம், நீ எப்பயுமே அம்மா கிட்ட தானே இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்ப, என்ன இப்போ அப்பா கிட்ட வர அப்படின்னு கேட்க, இல்லை அம்மா கூட ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால ராசியே இல்லை, அதுக்காகத்தான் அப்பா கிட்ட வாங்குறேன் அப்படின்னு பொய் சொல்கிறாப்புல வாய் கூசாம மனோஜ். ஸோ இதெல்லாம் கேட்டால் எப்பயுமே விஜயா கோவப்படும் இல்லையா, விஜயா கூட கோவப்படாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்து நம்ம முத்துவுக்கு பயங்கர சந்தேகம். இருந்தாலும் ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுறான் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போய் தன்னோட ரூமில் வச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டு போட்டு பழகிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஒவ்வொரு பேப்பராக கிழிச்சு கிழிச்சு தூக்கி கசக்கி கசக்கி போடுறாப்புல. அதில் ஒரு பேப்பர் ஹாலுக்கு வந்துடுது. ஸோ அந்த பேப்பரை நம்ம முத்து எடுத்துடுறாப்புல. ஆனால் பார்க்கறதுக்குள்ளே ஃபோன் கால் வந்துடுது. ஸோ ஃபோனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ச பேசுறதுக்காக அருணும் அருணோட வக்கீலும் வந்து நம்ம செல்வத்தோட வக்கீல் அவங்க பார்க்கறதுக்காக வரப்போகிறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த பேப்பரை பார்க்கவே இல்லை. இந்த பக்கம் ரோகிணி கிறிஸுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கிட்ட ஹெல்ப் கேட்க, சிந்தாமணி டாக்டரே அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து ரோகிணியை தனியாக அழைச்சிக்கிட்டு போய் என்னாச்சு உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கே வளைஞ்சு கொடுத்தே போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ல, நீ தான் பேசி எப்படியாச்சும் தான் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த சிந்தாமணி. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா தன்னோட தங்கச்சி சீதாவுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது, இந்த மாதிரி நானும் முத்து மாமாவும் தான் நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் சீதாவும் அருணோட சேர்ந்து அந்த வக்கீலை பார்க்க வராங்களாட்டுக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.